நண்பரே நீங்க மாத்துற சமயத்துல வந்து காப்பாத்துறேன்னா என் பேரு என்ன ஆவறது உனக்காக பட்டுமில்லடா இதுக்காக வந்தா பட்டை இது அதேதான் ஐயா லவா குருக்காம வந்துட்டு பாப்பா டயத்துக்கு வந்துருக்குறேன் இந்த இதை வாங்கிட்டு போய் அப்படி ஓரமா உட்காந்து குடி நின்னு குடிச்சோன்னா தலை சுத்தி விழும் போது அடிபடும் இப்போ இதுலயா முதல்ல இதை குடிச்சு முடி இருந்தா தர்றேன் மருந்து இல்லை நீ ஏன் வரு நானும் உனக்கு நிச்சயமாக தருவேன் நீ குடி நண்பரே நண்பரே நான் என் ஜமீன்தாரையாகிட்ட பட்லரா வேலை பார்க்கிற வரைக்கும் எனக்கு எந்த வித குறைச்சலும் கிடையாது முறை தான் ஒழிச்சாச்சே என்ன என்கிட்ட கதை விடுற முறையா ஆமா எங்க எஜமான இருக்குதே கட்டி கட்டியா தங்கம் அது யார் ஒழிக்கிறது என்ன இரும்பு பெட்டிக்குள்ள தங்கத்தை வைக்க பித்தளைய வச்சா பூட்டுவான் நீ என்ன பண்ற நேர நேரா மாடிப்படி ஏறி வலது வகை வலது வகை இந்த கை பக்கம் திரும்பி பார்த்தா என்ன தெரியும் நாம வந்த வழி தெரியும் ரொம்ப ரொம்ப புத்தாசமா பேசி தாத்தா தப்பா சொல்லிட்டேன் வலது பக்கம் திரும்பினா அந்த அறை தெரியுது அந்த அறைக்குள்ளதான் அந்த இரும்பு பெட்டி இருக்குது சொல்லிட்டா சொல்லக்கூடாத விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லிட்டா தப்பு நீ துஷ்டன்

என்ன என்னை எ போறேன் எனக்காவ ரொம்ப நேரமா காத்திட்டு இருக்கீங்களா நான் உங்களுக்காக எங்கெல்லாமோ சுத்திட்டு வரேன் ஏ அப்படி பாக்குறீங்க என் மேல கோவமா நான் ஏன் கோச்சுக்கிறேன் நல்லாவே இருக்குறீங்க கோபால் சுரம் சரியா தான் இருக்குது எல்லாம் இது பண்ற வேலை ரொம்ப தேங்க்ஸ் மிஸ்டர் நான் வரேன் ஆமா என்ன வரையறீங்களா நீங்க பாட்டு வந்தீங்க மேல விழுந்தீங்க போயிட்டே இருந்தா அத போறானே அந்த முரடை என்ன துரத்திட்டே வந்தான் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் உங்களை தெரிஞ்ச மாதிரி நடிச்சேன் நான் வரேன் மிஸ்டர் மன்னிக்கணும் நீங்க அழகா தான் இருக்குறீங்க உங்களுக்கு அறிவு கிடையாது அந்த முரடை அந்த வழியா தான போறான் அதே வழியில நீங்களும் போனா மடி மடிங்க ஆமா சார்

பாக்குறவங்க ஏதாவது தப்பா சொல்லுவாங்க ஒண்ணும் சொல்ல மாட்டான் பிரமாதமான ஜோடி சொல்லுவான் தெரியுமா நீங்க அழகாவே இருக்கீங்கன்னு என் மனசு சொல்லுதுங்க அப்ப வாங்க போல ஆமா நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே நான் தான் பட்லர் பட்லரா இல்ல இல்ல முன்னூறு நானும் பட்லரை வச்சு ஹோட்டல் நடத்துறேன் நான் ஒரு பெரிய முதலாளி ஹோட்டல் முதலாளிங்கிறீங்க இப்படி ஒல்லியா இருக்கீங்களே ஹோட்டல் சோறு அதோட விளைவு இப்பதான் வீடு கிடைச்சு போச்சே உங்களுக்கு ரொம்ப சின்ன வயசு முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்குதுங்க சிரிப்பு ரொம்ப நல்லா இருக்கு

நல்லா குளிச்சிட்டு வீட்டை விட்டு புறப்படும் தப்புன்னு எச்சல விழுந்தவொன்னு திரும்பிடும் இது வரைக்கும் பிரதர் நாய் ராமேஸ்வரம் போனதே இல்லை தெருவே தாழ்னது இல்லை இங்க எப்படி அதே கதை தான் நம்மளுது முக்கியமான வேலையா போயிட்டு இருப்பேன் மத்தியில் இது ஞாபகம் வந்துருச்சு அதெல்லாம் மறந்துடுவேன் நேரா இங்கேயே வந்துடுவேன் என்னப்பா வர வர இந்த கடை விழ கட்டு போச்சு அப்படியே திருவண்டு போட்டிருக்கிறோம் சிரிக்காத பிரதர் மனுஷன் சிரிச்சாலே பயமா இருக்குது மாடு கிட்ட வந்தா முட்டை வருதுன்னு தெரியுது விலகி போயிடுறோம் பாம்பு படம் எடுத்தா கடிக்க வருதுன்னு தெரியுது அடிச்சு போட்டுறோம் மனுஷன் சிரிக்கான் பின்னால என்ன பண்ணுவான்னு சொல்லவே முடியல தேவதாஸ் என் அருமை நண்பரே சொல்லியாச்சு நண்பர்ல சொல்லியாச்சு நம்ம பிரியவே கூடாது நம்ம ரெண்டு பேரும் செருப்புக்கு சமானம் உலகத்துல எது வேணா பிரியலாம் ஆனா செருப்பு பிரிஞ்சா பிரயோஜனமே படாது நான் இடது கால் சிறப்புனா தேவரீர் வலது கால் சிறப்பு தேவரீர் இடது கால் சிறப்புனா ஐயன் வலது கால் சிறப்பு ரெண்டு பேரும் ஒரு ஜத மீர் பேசின உத பிரதர் உப்பிட்டவரை உள்ளவும் நினை மதியிட்டவரை மயக்கம் தீரும் விரவரவை வரைக்கும் ஆவது நினை என்ன தோற பொன்மொழியா உதிரது இதுக்கு அப்புறமும் உதிரலன்னா அப்புறம் இது என்னது தண்டம்

ஒரு வகையில் கடங்கார புது புடி வேணும் நான் இருக்கிற இடம் தெரியும் உங்க சவர எந்த சங்காத்தமும் வச்சு கூட கோட்டையும் பாறையை குடுத்துட்டு பின்னாடியே சுத்தரியா சார் நீங்க போடுறது அர்ஜென்ட் சொல்லுங்கள் சார் நான் ஆர்டனர்னு தெரியாம குடுத்துட்டேன் சார் இந்த துணிக்கு சொந்தக்காரன் உயிரை எடுக்கிறான் சார் இப்ப இது நீங்க கேளடி குடுக்கலன்னா ஏ வேலையே போயிடும் சார் கூட பா இத கழட்டி கொடுத்தா என் காவலே போடுடா காவல் புதுசா வரும் சார் வேலை பண்ண வராது சார் கேளடி சார் இத கழட்டி குடுத்துட்டு எப்படா நான் என் காவலையை பாப்பேன் தான ஆட்டன்டாப்பா சரி அம்மா கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன் ஏன்டா பயன் குடுக்குறேன் மந்திரத்துல கேட்டா எப்படி கழட்டி கொடுக்கறது இத கட்டிக்கங்க அத கழட்டிடுங்க இல்லையா இல்ல இத கட்டிட்டு போனா டேபிள் தொலைக்க சொல்லுவாண்டா சீக்கிரம் கட்டிங்க சார் இங்கதானே வரேன்னு சொல்லியிருந்தான் ஆளைய காணாம எங்க போயிட்டான் நான் இங்க உட்கார்ந்தாங்களா உட்காரு மிஸ் நீங்க தனியா தான் வந்திருக்கீங்களா இல்லை என் பாய் ஃப்ரெண்ட் கூட வந்திருக்காம் இப்ப எங்க போய் இருக்காரு உள்ள போய் இருக்கா வெளிய வந்துருவாங்களா கட்டாயம் வருவா அப்ப நான் புறப்படுறேன் வேற என்னமா ஆவணா ஒண்ணு வேண்டாம் நாங்க பில்லு அவர் உள்ள இருக்காரு அங்க கொடுங்க சரி

குளிக்கிறதுக்காக போறேன் போய் சொல்றான் பில்லுக்கு பணம் இல்ல மயில ஒரு மாவரைக்க போறாரு பணம் எடுத்து போய் கொடுத்துட்டு மீறி பணம் எடுத்து போட்டா ஆமா உன் காதலி வர்றதா சொன்ன வரலையா வரல இட்லி சாம்பாரோட விளையாடுறா சாம்பாரா என்னது இட்லி காணா ஆலயம் காணா இந்த சேர்ல ஒரு பொண்ணு உட்கார்ந்து அவளா அவனா பாத்தியா ஆமா இந்த சேர்ல இருந்து அந்த சேருக்கு நடக்கிறதுக்குள்ள எத்தனை கோணல் பியூட்டிபுல் காய் முக எப்படி முதுகதான் பார்த்தேன் முதுகையா நீங்க நேராவே பார்க்க மாட்டீங்களே சும்மா சொல்லக்கூடாது நல்லாவே இருக்கும் ஆயிரம் தான் சொல்லு உன் செலக்ஷன் ஏ ஆமா உன் காதல் எந்த அளவுல போய் நிக்குது துண்டு கட்டுற அளவுக்கு வந்திருக்குது அடுத்த ஸ்டேஜ் கல்யாணம் தான் நீ ஏன் கவலைப்படுற ஆபத் பாந்தவன் நான் இருக்கேன் அபயம் அபயம் என்ன நீ பாட்டுக்கு திறந்த வீட்டுல விடு விடுவிடு விடுன்னு நுழைஞ்சிட்டு அப்படின்ற முப்பது வைசால முடிய வேண்டிய விஷயத்தை மூட நேரத்துக்கு வளர்த்து வச்சிருக்கிறிய திருப்பதியா பழனியா வசூல் வந்திருந்தா உண்டியலோட வெளியே நிக்கணும் ஆமா பெரியவரை தேடி வந்த நோக்கம் கொடுக்க வந்தேன் தாங்கள் கற்றுக்கொண்டது கைமண் நடனது நீயே கத்துக்க வேண்டியது உறகளவு இருக்குது முதல்ல நீ கத்துக்க கொடுத்தைய அப்புறம் சொல்லிக் கொடுக்கவா நான் விளம்பரம் பார்த்தேன் ச்சே மால் போஸ்ட் படிக்கிறாள இல்லையப்பா பத்திரிக்கையில் ஆசிரியர் தேவை என்ற விளம்பரம் வந்திருந்தது ஓடி அழுந்து என்ன சம்பளம் எதிர்பார்க்கற ஐம்பது ரூபாய் என்னையே சாதாரண சாம்பாரும் மத்த குழம்பு வைக்கிற சமயக்கார எனக்கு எண்பது ரூபா தர்றாங்க பாடம் சொல்லி ரூபா யாரோட தகராறு பண்றேன் வணக்கம் பெயர் சேர் சேந்தமங்கலம் சேது பிள்ளை நான் ஒரு தமிழ் ஆசிரியர் பாடம் சொல்லிக்கிற வயசுல இங்க பையன் யாரும் இல்லைங்களா இல்லைங்க நம்ம ஆனந்தனுக்காக தான் விளம்பரம் கொடுத்தேன் திருட்டு எனக்கு டிய சொல்லித்தர சொல்லுங்க அண்ணே அப்பா நினைச்சுக்காதீங்க எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன் நீங்க கவனிக்கிற அதனாலதான் இப்படி ஒரு வேற நீ போலாம்

அண்ண இந்த குத்து குத்துறானே அவனுக்கு யாரு வாஜாரு காலம் தங்கச்சி வெளிவாயிருவான் மாங்கல்யம் தந்து நானே மாமா மம ஜீவனே துணா எனக்குள்ள கைபிடிச்சு சுக்கிரிய கண்டே நீ சுபகே சஞ்சீவ தரதம் தீர்க சுமங்கலி பவா தீர்க